Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஜூலை மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்துதான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக தமிழகத்தில் நேற்றைய தினம் ஜூலை இரண்டாம் தேதி அதிகபட்சமாக மதுரை விமான நிலையத்தில் முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவானது. மாலை இரவு நேரங்கள்ல வடகோடி மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஆங்காங்கே காற்றுடன் கூடிய மழையும் பதிவானது. இந்த நிலையில வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும் என எதிர்பார்க்கப்படுது. பகல் நேர வெப்பநிலை கடலோர மாவட்டங்களில் முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் அளவிலும், உள் மாவட்டங்களில் முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் அளவிலும் நிலவக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. தற்போதைய நிலையில பரவலான வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் சற்றே குறைவாக இருக்கு. அதே சமயத்தில் அவ்வப்போது ஆங்காங்கே மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக வட மாவட்டங்கள்ல அவ்வப்போது இடியுடன் கூடிய மழை பதிவாகக்கூடும். ஜூலை பத்தாம் தேதிக்கு பிறகு ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள்லையும் மழையின் தாக்கமும் பரப்பளவும் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்கள்ல ஜூலை பத்தாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன இடி மழையின் தாக்கம், மாலை இரவு மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் ஜூலை பதினான்காம் தேதி வரைக்கும் தமிழ் தமிழகத்துல பரவலான வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. அவ்வப்போது ஆங்காங்கே மாலை இரவு இடியுடன் கூடிய மழை என்பது தொடர்ந்து வரும். ஜூலை மத்திய பகுதிகளில் ஒரு கடல் சார்ந்த அலைவுகளின் வருகை கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வருகை தரும் என எதிர்பார்க்கப்படுது. அதன் காரணமாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரமடையும் என எதிர்பார்க்கலாம். அடுத்த இரண்டு மூன்று நாட்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், குறிப்பாக கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல சாரல் மழை பதிவாகும். கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் கனமழையும், பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள்ல அவ்வப்போது சாரல் மழையும் தொடரும். குறிப்பாக ஜூலை ஒன்பதாம் தேதி முதல் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களில் பதிவாகக்கூடிய மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும். வெப்பச்சலன மழையின் தாக்கம் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்ல படிப்படியாக அதிகரிக்க தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்களில் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். அதே போல மாலை இரவு மழைக்கான வாய்ப்புகள் தற்போது பரவலான மழைக்கான வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கு. ஓரிரு நாட்கள் ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழை பதிவானாலும் குறுவை விதைத்தவர்களுக்கு சாதகமான மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் தற்போதைய நிலையில இல்ல.
மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் முழு கொள்ளளவு, அதாவது நூத்தி இருபது அடியில் தொடர்ந்து நீடித்து வருகிறது. அணைக்கு நீர்வரத்து ஐம்பத்தி நான்காயிரம் கனஅடியாகவும் நீர் வெளியேற்றம் ஐம்பத்தி நான்காயிரம் கனஅடியாகவும் இருந்து வருகிறது. அடுத்த மூன்று நான்கு நாட்களுக்கு காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழை இருக்கும் என்பதன் காரணமா மேட்டூர் அணை தொடர்ந்து முழு கொள்ளளவிலேயே நீடிக்கும் என்றும் அதிகப்படியான உபரி நீர் திறக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுது. அதன் காரணமா மழைப்பொழிவுக்காக காத்திருக்காமல் குறுவை விதைத்தவர்கள் அனைவருமே தேவையான தண்ணீரை வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போல கோடை அறுவடை பணிகளை செய்து வரும் விவசாயிகள் இம்மாத பதினான்காம் தேதிக்குள்ளாக அறுவடை பணிகளை முடித்துக் கொள்வது நல்லது. குறிப்பாக ஜூலை பத்தாம் தேதிக்கு பிறகே ஆங்காங்கே மழை தொடங்கும் என்பதன் காரணமா அறுவடை செய்யும் தானியங்களை மழைச்சாரல் தூறல் படாதவாறு பத்திரப்படுத்தி வைப்பதும் மிகவும் அவசியமா பார்க்கப்படுது. குறிப்பா வடக்கு டெல்டா பகுதிகளில் தற்போது கோடை அறுவடை பணிகள் தொடர்ந்து வருகிறது. ஜூலை பதினான்காம் தேதிக்குள் அறுவடை பணிகளை முடித்துக் கொள்வது நல்லது. பத்தாம் தேதி முதலே ஆங்காங்கே மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதன் என்பதன் காரணமா அறுவடை செய்யும் தானியங்களை பத்திரப்படுத்துவது மிகவும் அவசியம். பகல் நேரத்துல அறுவடை பணிகளை பாதிக்கும் அளவிற்கோ அல்லது இடையூறு கொடுக்கும் அளவிற்கோ மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலை தொடரும். மேகமூட்டமாக இருந்தால் கூட மழைக்கான வாய்ப்புகள் குறைவுதான். நமக்கு வெப்பச்சலன மழை என்பதால் மாலை இரவு மட்டுமே. அதனால அறுவடை பணிகள் வந்து அதற்கு தகுந்தாற் போல திட்டம் திட்டமிட்டுக் கொள்வது நல்லது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் அடுத்த இரண்டு வாரங்கள், குறிப்பாக ஜூலை பதினைந்தாம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் மழைப்பொழிவு சற்றே குறைவாகவும் வெப்பம் சற்றே கூடுதலாகவும் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. பத்தாம் தேதி முதலே படிப்படியாக மழையின் தாக்கம் அதிகரித்து பதினைந்தாம் தேதி வாக்குல தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுது. ஜூலை மாதத்தின் கடைசி இரண்டு வாரங்கள், மூன்றாவது வாரம் மற்றும் நான்காவது வாரங்கள்ல தமிழகத்துல வெப்பச்சலன இடிமழை பரவலாக மழைப்பொழிவை கொடுக்கும். கேரளா, கர்நாடகா, காவிரி நீர்பிடிப்பு பகுதி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளிலையும் பரவலான மழைக்கான வாய்ப்புகள் ஏற்படும். நன்றி.